வணக்கம். ஸ்டாலினின் தோல்வி ஆரம்பித்து விட்டது. இந்திய கூட்டணி துணை ஜனாதிபதி தேர்தலில் ஆந்திராவைச் சேர்ந்த சுதர்சன ரெட்டியை நிறுத்தியிருந்தார்கள். அவர் ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்தவர். தமிழ்நாட்டில் உள்ள முதல்வர் ஸ்டாலின் நாம் இந்தியா கூட்டணிக்காக தான் வாக்களிக்க வேண்டும், ரெட்டியை தான் நாம் எம்பிக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். இந்தியா கூட்டணிக்கு எதிராக தமிழ்நாட்டைச் சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் பிஜேபி துணைத் தலைவராக நிறுத்தியிருந்தது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற சிபி ராதாகிருஷ்ணன் 452 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட சுதர்சன ரெட்டி 300 வாக்குகள் கிடைத்தன. 13 எம்பிக்கள் புறக்கணித்தனர், தேர்தலை புறக்கணித்தனர். 15 எம்பிக்கள் செல்லாத ஓட்டுகளாக அளித்தனர். செல்லாத ஓட்டுக்களை எம்எல்ஏ எம்பிக்களும் அளிப்பார்கள் போலும். வெற்றி பெற்ற இந்திய துணை ஜனாதிபதி அவர்களுக்கு, சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.